மாதிரியா இருக்கு. என் ஒய்ஃபுக்கும் சிவியராக இருந்துச்சு. ஆ இப்போ டேப்லெட் கொடுத்துருக்காங்க அக்கா. அப்படியா? ஓகே ஓகேப்பா. ஆனால் நானும் மொத லைட்டாக இருந்ததா அல்சர் இங்கே இருக்குது, இங்கே வலி எடுக்குதுன்னு டாக்டர்கிட்ட சொல்லும்போது அந்த ஜெலியூசல் டானிக்கும் எம்டி ஸ்டொமக்கில் போடுற மாதிரி டேப்லெட்டும் சாப்பிட்டதுக்கப்புறம் டேப்லெட்லாம் கொடுக்குறாங்க. ஒரு நாலு நாளைக்கு கொடுக்குறாங்க. அப்போதைக்கு சரியாயிருது. திரும்ப கொஞ்ச நாளைக்கு நல்லா தெரியும், திரும்ப வந்துடுது. இப்போ கொஞ்சம் சிவியராகவே இருக்குது. இப்போ வரைக்கும் நான் பார்க்கல. ஊருக்கு போகாமனாலுமே எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இதில் காரில் போனால் எம்டி ஸ்டொமக்கில் போனால் வாந்தி வந்துரும்னு எம்டி ஸ்டொமக்கில் வா வாந்தி வராமல் இருக்கிறதுக்கு மாத்திரை போட்டதால் இன்னும் சிவியர் ஆயிடுச்சு. அந்த எம்டி ஸ்டொமக்கில் மாத்திரை போடவும் அது இன்னும் புண்ணு அதிகமாகிடுச்சு போல். அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான்ப்பா இருக்கேன். சாப்பிட்றதுக்கே பயமாக இருக்குது. ஒரு நாளைக்கே ரெண்டு டைம் தான். மதிய சாப்பாடு ஈவினிங் சாப்பிடுவேன், அவ்வளோதான். ஐய திரும்ப நைட்டுக்கு சாப்பாடு கிடையாது. சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, வயிறு ஊதலாக மந்தமாக வயிறு நெரு நெருன்னு ஒரே எரிச்சலாக இருக்குது. உள்ள அல்சர் இருக்கறதால ஒரு சாப்பாடு டைஜஷன் ஆக மாதிரி சாப்பாடே ஏற்றுக்க மாட்டேங்குது. வயிறு உப்புசமாக வயிறுலாம் வலிக்குது. எனக்கு எண்ணெயில் செய்யும் பூரி போட்டால் ஒத்துக்கவே இல்லைக்கா. ஆமாம் ஆமாப்பா, ஒரு மாதிரி அதான் இப்போ எண்ணெய் பொருள் பிடிக்க மாட்டேங்குது. சாப்பிட்டா ரொம்ப கொமட்டலாக இருக்குது. பூரி போண்டா ஒத்துக்கவே இல்லை. எல்லாம் ஆயில் ஃபுட்டு தானே, ஆயில் காரம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதான். லைவ் போட்டு அரை மணி நேரம் ஆச்சு. இன்னும் நிறைய பேர் வர வேண்டும். ஆமாம், இன்னும் நிறைய பேர் வர வேண்டும். வரலை. இன்றைக்கி தான் நான் புதுசாக போட்டிருக்கேன். <laughs> ரொம்ப நாளைக்கு அப்புறம் வருவாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. காலையில் வெறும் வயிற்றுல பூரி சாப்பிட்டாலே தலைவலி, ஆமாம், தலை சுற்றல் வந்து போகுது. ஆமாம் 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 தம்பி, வெறும் வயிற்றுல சாப்பிடால பித்தத்தை உண்டாக்கி தலைவலி தலை சுற்றல் வந்துடும், சோர்வாயிரும், வேலையே செய்ய முடியாது. ஆசைப்பட்டு சாப்பிட்ருவோம், வீட்டிலே அப்படியே மந்தமாக படுத்துக்குருவோம். அதனால நான் பூரியே செய்ய மாட்டேன் நான் அதிகமாக.
பிறப்பின் விதி ஒன்று இருக்கிறது. ஒன்று கொடுத்தால் ஆமாம் இன்னொன்றை இன்னொன்றை எடுக்கும். ஆமாம் ஆமாப்பா, உண்மைதான். அக்கா வீட்டில் இருந்து ஃபோன் வருது அக்கா, பேசிட்டு வரேன் அக்கா. ஓகே ஓகே சர்ப்தீன் ப்ரோ, போய் பேசிட்டு வாங்கப்பா. மஞ்சக்காமாலை வந் ஆ வந்ததிலிருந்து நான் போய் உடனே ஹெல்த் செக்கப் பண்ணியிருக்கிறேன். பண்ணியிருக்கீங்களா? ஓகேப்பா. ஓ, ஹெல்த் செக்கப் பண்ணியிருக்கேன் ஹெல்த் செக்கப் பண்ணியிருக்கேன். கவனிக்காமல் விட்டு தான் செத்து பொழைச்சி வந்தேக்கா. ஆமாம் ஆமாம் தம்பி, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்கல்ல. மஞ்சக்காமாலை வந்து சொன்னீங்க, பத்தியம் இருந்தீங்க, நாட்டு மருந்து சாப்பிட்டீங்க. முக்கியமாக சாப்பிட வேண்டும், தூங்க வேண்டும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்தால் போதும். அதுவே சிறந்த வாழ்க்கை. ஆமாம் ஆமாப்பா. பூரி சாப்பிட்டாலே தலைவலி வந்துடுது. ஆமாம், தலைவலி வந்துடுது. என்ன என்ன தலை சுற்றல் வருதக்கா? ஆமாம் ஆமாப்பா, தலைவலி, தலை சுற்றல் எல்லாமே அது ஆயில் ஒத்துக்காது சில பேருக்கு. அதுக்கு தான் முதலில் ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு ஆமாம் பூரி சாப்பிடணுமாக்கா. ஓ அப்படியாப்பா. ஆமாம், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆயில் ஃபுட்டு சாப்பிட்டா சேராது. முதல்ல இட்லி ஆ இட்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பூரி சாப்பிடணுமாக்கா. வீட்டில் செய்கிறது தான். ஆமாம் ஓகே. ஹோட்டலில் சாப்பிட்டால் அப்படி ஆமாம் அப்படி சாப்பிடணும். வீட்டில் சாப்பிட்டா அப்படியே டேரெக்டாக பூரி சாப்பிட்லாம். ஹோட்டலில் சாப்பிட்டா ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு சாப்பிடணும். ஆமாம், ஹோட்டலில் எல்லாம் பழைய எண்ணெயில் தானேப்பா செய்கிறாங்க.